MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு முஸ்தபா இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியில் நீங்கள் இணைந்திருப்பதாக செய்திகள்லாம் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது ஃபேக்ன்ற மாதிரியும் வெளியாகிட்டு இருக்கு சில செய்திகள். எது உண்மை?
அதில் கண்டிப்பாக அவங்க கூட நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். அவங்களுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறோம். அவங்க வர்றதை நாங்கள் வரவேற்கிறோம். அவருக்காக இறங்கி தேர்தல் பிரச்சாரம் செய்வோன்ற முழு நம்பிக்கையில் இருக்கிறோம்.
எதனால விஜய் கட்சி தேர்ந்தெடுத்தீர்கள்?
இல்லை, என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து அம்மா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் பெரிய வெற்றிடம் இருக்குது. ஏதோ திமுக தான் பெரிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி வேறு ஆப்ஷனே இல்லாமல் மக்கள் திமுகவுக்கு வாக்களித்து திமுக வந்து ஆட்சி கட்டில் வந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒரு சைடு, ஓபிஎஸ் ஒரு சைடு, தினகரன் சார் ஒரு சைடு, சசிகலா அம்மா ஒரு சைடு, நாலாக பிரிஞ்சு கிடக்கிறதுனால பை ஆக்ஷனில் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிட்டார். இல்லாட்டி அவருக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் உண்மையாகவே 11, 16 அவங்க வந்து திமுக வந்து வனவாசம் அமைச்சிருந்தாங்க. ஏற்கனவே எம்ஜிஆர் ஒரு வாட்டி 13 வருஷம் வனவாசம் அமைச்சார். இப்போ வந்து அம்மா வனவாசம் அமைச்சாங்க. இப்போ வனவாசம் அனுப்புறதுக்கு ஒருத்தர் வரார், அவர் தான் விஜய். அப்போ மக்கள் வந்து வேற ஆப்ஷனே இல்லாமல் திமுக வாக்களிக்கிறாங்க. அந்த சூழல்ல தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்காகவும், தமிழ் மண்ணுக்காகவும், தமிழ் மொழிக்காகவும், இங்கே இருக்கக்கூடிய வறுமை கோட்டில் கீழே இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் நல்லது செய்கிறதுக்கு ஒரு ஆட்சி தேவை. அந்த ஆட்சி நான் பொது தேர்தல் 2026 நிற்க போகிறேன், நான் அரசியல் களத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே திமுக இன்னைக்கு அதிர்ந்துட்டு இருக்கு, பயந்துட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு, ஒளிஞ்சிட்டு இருக்கு. மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. பொது தேர்தலில் மக்கள் வாக்களிப்பாங்க.
எப்படி உறவு ஏற்பட்டது? கூட்டணி உறவு அவங்க கூப்பிட்டாங்களா இல்ல நீங்களா போய் அப்ரோச் பண்ணீங்களா? என்ன நடந்தது?
இல்லை, நான் போய் அவங்கள போய் சந்திச்சோம் சார். சந்திச்சு ரமலான் மாதம் இல்லை, ரமலான் மாதம் நோன்பு திறக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து வரணும்னு விஜய் வந்து அழைப்பு கொடுத்தோம்.
நீங்களா கேட்டீங்களா?
விஜய் ஆமாம், கூட போனேன், கண்டிப்பாக கூட போனோம்.
கூப்பிட போனீங்க?
கூட போயிட்டு நீங்கள் வரணும், இந்த ரமலான் அடுத்த மாதம் வரப்போகுது. அந்த அடிப்படையில் ஒரு சிறுபான்மையின் பாதுகாவலரே எங்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு தெரியுறீங்க, ஒரு நம்பிக்கை.
என்ன பாதுகாவலர்?
சிறுபான்மை மக்களோட அந்த புர்கா போட்டு அந்த பெண்ணை உட்கார வச்சது அதிமுக அந்த மாதிரி சாதனை பண்ணியிருக்கா, திமுக அந்த மாதிரி சாதனை பண்ணியிருக்கா. முஸ்லீம்களுக்கே உரிமை கொடுக்க மாட்டாங்கன்னு போலி வேஷத்தை பாஜக வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு சார்.
இல்ல, அவர் என்ன அரசியலுக்கு நேரா வரல, வந்து இறங்கி எதுவும் பண்ணல, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
சரி,
அதுக்குள்ள சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்னா
இல்லை நீ அரசியலுக்கு வரலன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க?
இப்பதான் சார் வந்திருக்காரு.
அரசியலுக்கு வந்துட்டாரே, வந்துட்டாரே, எப்போ வந்தாருன்னு எது?
இப்பதான் வந்திருக்காரு. இல்ல, இது ஹைப் ரொம்ப பெருசா தெரியலையா உங்களுக்கு?
அது உங்களுக்கு மக்கள் எதிர்பார்த்திருக்காங்க சார்.
இப்பதான் வந்திருக்காரு.
உங்களுக்கு பெருசா தெரியுது. மக்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இந்த அயோக்கியத்தனமான திமுக அரசையும் பாசிச பாஜக அரசையும் வேற இருக்க வேண்டும். மக்கள் ஆப்ஷன் இல்லாம வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு விஜய் வந்திருக்கிறாரு. நான் கேட்கிறேன், இது இந்த புர்காவுக்கு எதிராக பாஜக என்னென்னலாம் இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனை கொடுத்துச்சு? அந்த புர்காவை போட்டு உட்காந்துருக்கிறாரு.
இல்ல சார், நீங்க ஆதரவு தெரிவிக்கிறதுனா ஆதரவு, அதுல பிரச்சனை இல்ல. சிறுபான்மையினின் பாதுகாவலர் ரொம்ப ஹைப் அதிகமா இல்லையா
வேற என்ன சார்? பெண்ணுக்கு எதுக்கு ஐப்பு? பெண்ணுக்கு பாதுகாப்பு யாரு கொடுத்துருக்கா நீங்க சொல்லுங்க. நீங்க
சார்? இவர் இன்னும் வரவே இல்லை. இவர் என்ன பாதுகாப்பு கொடுத்தாரு? இவர் அதிகாரத்துக்கு வரல, ஆட்சிக்கு வரல, இன்னும் கட்சியே முறையா களத்துல இறங்கல.
இவ்வளவு வக்காலத்து வாங்கிட்டு பேசுறீங்களா? திமுக இஸ்லாமியருக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்துச்சு?
வக்காலத்து வாங்கல சார்.
மேடையில உட்கார வச்சாங்களா புர்காவை போட்டு?
சார் விமர்சிங்க சார், திட்டுங்க சார், அதுல பிரச்சனை இல்ல.
சரி,
எடுத்த உடனே வந்து சிறுபான்மையினரின் பாதுகாவலர் நினைக்கிறீங்க.
ஏங்க இந்த கால சூழல்ல இஸ்லாமியர்களுக்கு பெண்ல பாதுகாப்பே இல்லைன்னு பேசியிருக்காங்க அயோக்கியா பாஜக.
இவர் இது வரைக்கும் என்ன பாதுகாத்துட்டாரு விஜய் அவர்கள்?
யாரு? அதை தான் சொல்றேன், இஸ்லாமியர்களுக்கு சரி வந்துட்டாரு, பாதுகாத்துட்டாரு, முஸ்லாமியர்களுக்கு உரிமை.
இன்னும் பாதுகாக்கல, இன்னும் வரல. என்னத்தை பாதுகாத்தாரு?
அதை தான் சொல்றேனே. பார்ட்டி ஓபன் பண்ணும் போதே என்ஆர்சி சிஎஸ்சிக்கு சிஏஆருக்கு முதல் குரல் கொடுத்தது விஜய் தானே.
ஏன் மத்த கட்சியெல்லாம் குரல் கொடுக்கலையா?
போலித்தனமா குரல் கொடுத்தாங்க சார். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போது மத்திய அரசாங்கம் நினைச்சிருந்தா பார்ட்டியை வந்து பேன் பண்ணிருக்கலாம், பார்ட்டி வரப்படாம ஆக்கிருக்கலாம். அதெல்லாம் அவர் அச்சப்படலையே. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணின் மைந்தன், இஸ்லாமியருக்கு இந்த நாட்டுல உரிமை இருக்கு, நான் நியாயத்தையும் நீதியையும் கேட்பேன், நான் இஸ்லாமியருக்கு குரல் வைப்பேன், குரல் கொடுத்தாருல, அதுதான் வீரம். நீங்க வந்து முன்னாடி வந்து பாஜக எதிர்க்க மாதிரியும் முதுவலியா வந்து RSS ஆதரவு கொடுக்க மாதிரியும் நீங்க சொல்ற போலி வேஷத்தை யார் முகத்திரையை கிழிப்பா? விஜய் வந்துட்டாரு கிழிக்கிறதுக்கு. அதை தான் சொல்றோம், இஸ்லாமியனுக்கு நம்பிக்கைன்னு சொல்லி.
சரி, ரமலான் நோன்புக்காக கூப்பிட போனீங்க, போன இடத்துல கூட்டணி ஒப்பந்தம் ஆயிடுச்சா?
சரி சார், என்ன சொல்றேன்னா, நாங்க வந்து பாத்தீங்கன்னா விஜயோட கூட்டணியில இருக்கணும்னே விரும்புறோம்.
இல்ல, நான் கூட்டணி யாரு கூப்பிட்டா நீங்களா போனீங்களா, அவங்களா கூப்பிட்டாங்களா?
நான் சார், நான் ஒன்று பண்ணீங்கன்னா கூட்டணி பண்ணி பேசணுமா, கூட்டணி பத்தி பேசலையா, அது வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் களத்துல நாங்க சொல்லுவோம்.
இதுதான் எனக்கு கேள்வி.
ஆனா வந்து
நீங்க இப்ப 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 கூட்டணியில இருக்கோன்றதுலதான் ஆரம்பிச்சோம்.
சரி,
யாரு கூட்டணிக்கு கேட்டா?
கூட்டணிக்கு யாரு நாங்க தான் சார் போனோம் கூட்டணி.
நீங்க தான் போய் கேட்டீங்களா?
இஸ்லாமியர்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல திமுக ஏமாத்துது, இஸ்லாமியர்களுக்கு ஆப்ஷன்லாம் வாக்களிக்கிறாங்க, கண்டிப்பா விஜய் வந்து வரணும், இஸ்லாமியர் மக்கள் கிரவுண்ட் ரியாலிட்டியில எதிர்பார்க்கிறாங்க.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? போற இடத்துல இஸ்லாமியர்கள் என்னப்பா இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்றாங்களேப்பா, வந்தவன சிறைவாசில விடுதலை பண்றேன்னாங்க, ஆனா சுப்ரீம் கோர்ட்ல போய் அப்டேட் போடுறாங்க, இவங்க வழியில வந்து ஆபத்துன்னு சொல்லி.
ம். ம். ம்.
இந்த முகத்திரையை கிழிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லாம போச்சேப்பா, அதிமுக பிஜேபியா மாறி போச்சேப்பா.
ம்.
அப்ப இந்த இடத்துல நாங்க யாரை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க?
ம்.
விஜயை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க.
ம்.
கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? என்னப்பா இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொன்னாங்களேப்பா, முஸ்லீம்களின் பாதுகாவலன் திமுக அரசாங்கம் 3% இருந்து 10% ஒதுக்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, வந்து ஏமாத்தி ஒரு வருஷம் ஆட்சி முடிய போதே, இன்னும் கொடுக்காம நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்களே, ஏன் நம்மளுக்கு வேற வழி இல்லாம இவன்ட்டு இருக்கிறோம்னு சொல்லி தானே தலையெழுத்துன்னு இருக்கிறோம். அப்ப இதுக்கான வழி யாரு? விஜய் வராருப்பா, அவர் வந்தா கொடுப்பாருப்பா, நம்பிக்கை வருது. இதை தான் சொல்றேன் சார், நீங்க சொன்னதை எதை செஞ்சீங்க?
ம்.
இந்த இஸ்லாமிய மக்களுக்கு சொன்ன விஷயத்தை எதை செஞ்சீங்கன்றேன்.
ம்.
வக்பு சட்டத்துக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சா போதுமா? இந்தியா முழுக்க
சரி, இப்ப போய் சேர்ந்துட்டீங்க சார்.
சமூக வலைதளங்கள்ல வர ட்ரோல்ஸ் எல்லாம் பாக்குறீங்களா?
என்ன பண்ணும்?
முஸ்தபான்ற ஒரு நபர் தான் அந்த கட்சியில இருக்காரு.
அது வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்ன சொல்றேன்னா,
ஒரு ஓட்டு முஸ்தபா போய் விஜய் கட்சியில இணைஞ்சிட்டாரா, இது ஒரு பெரிய கூட்டணியா அப்படின்னு கிண்டல் பண்றாங்க.
சீமானுக்கும் களத்தில் ஒரு ஓட்டு முஸ்தபா தான் இருக்கு. அதுக்காக சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் நிற்கல நான் சொல்ல முடியும். நான் கேட்குறேன் சார், ஏன் திமுக இருக்கக்கூடிய முஸ்லீம் பார்ட்டியை வச்சு தான் முஸ்லீம்கள் வந்து வாக்களிக்கிறாங்களா? நான் கேட்குறேன், முஸ்லீம் பார்ட்டி அதில் இருக்கிறாங்கன்னு சொல்லி தான்
இல்ல, உங்க கட்சிக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கணும்ல, அது எத்தனை ஓட்டு இருக்குன்னு தெரியணும்ல.
அது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ரியாலிட்டியில பார்ப்பாங்க சார். அது விஜய் பார்ட்டி, விஜய்க்கு தெரியும் சார், அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் சார். புரியுதா? நடுநிலையா பேச இது வந்து பார்த்தீங்கன்னா வேணுமே சித்தரிக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படிதான் முஸ்லீம்கள் வந்து விஜய் பக்கம் போல, பெரிய பெரிய தொப்பி போட்டவங்க தான் திமுக சைடு இருக்கிறாங்க.
ஆமா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, இன்னும் நிறைய இஸ்லாமிய அமைப்புகள்லாம் இருக்கு.
அந்த சரி சரி, ஏன் வந்து சார் அந்த இஸ்லாமிய
இஸ்லாமியர்கள்லாம் கொத்து கொத்தா அங்கதான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
சார் நான் என்ன சொல்றேன்னா, கொத்து கொத்தா இருக்கிற
ஓ பன்னீர்செல்வத்தையே வீழ்த்தும் அளவுக்கு நவாஸ் கனி ஜெயிக்கிறாரு.
அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க அது யாரை காமிச்சு ஜெயிக்கிறீங்க? மோடி மூஞ்ச காமிச்சுல ஜெயிக்கிறீங்க. இன்னைக்கு எச்சரா யார் என்ன, நான் தான் உண்மையா மோடியை எதிர்க்கிறேன்னு திமுக பேசுது, அதை வச்சு ஜெயிக்கிறீங்க.
எந்த மோடி? எந்த மோடி? யார் மோடி?
நான் கேட்கிறேன், ஹெச் ராஜா ராம ஜென்ம பூமியா மாறும்னு சொன்னாரா இல்லையா? நீங்க உண்மையாவே இஸ்லாமிய பாதுகாவலர், நீங்க வந்து இஸ்லாமியர் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணிருக்கணுங்க.
போலியா எதிர்க்குது இப்ப திமுக.
பி டீமா வேலை செய்யுதுன்றேன், கள்ள உறவு வச்சிருக்குன்றேன்.
விஜய் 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 எப்படி எதிர்த்தாருன்னு நினைக்கிறீங்க?
விஜய் எதிர்க்கிறாரு.
எதுல எதிர்த்தாரு?
ஐயா விஜய் எது எதிர்க்கலன்றீங்க சார்?
எதுல எதிர்த்தாரு சொல்லு.
இஸ்லாமியர் என்ஆர்சியில எதிர்த்தாரு சார். வேற என்ன வேணும்?
வேற என்னத்துல எதிர்த்தாரு?
வேற நீங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய்
எதிர்த்தாரா? ஃபர்ஸ்ட் கண்டனம் தெரிவிச்சாரா? கண்டனம் விஜய் மத்திய அரசுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்த ஒரு அறிக்கை எனக்கு காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சரி என்ன கண்டனம் தெரிவிக்காத அறிக்கை காட்டுங்க நீங்க.
கண்டனம் தெரிவிச்ச ஒரு அறிக்கையை காட்டுங்க.
ஏங்க ஜாதி வாரியா கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லி யார சொல்றாரு?
வலியுறுத்தினார், வலியுறுத்தினாரு, வலியுறுத்தினாரு, வேண்டுகோள் விடுத்தாரு.
சரி யார சரி வலி
கண்டனம் தெரிவிச்சாரா?
இந்த தனியார் ஊடகம் வெப்சைட்டை வந்து பேன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சது விஜயா இல்ல ட்ரம்பா?
கண்டனம் தெரிவிச்சாரா?
வேற கண்டனம் தெரிவிச்சாரு.
ஆளுநர் சட்டமன்றத்தை விட்டு வெளியே புறக்கணிச்சுட்டு போறாரு, கண்டனம் தெரிவிச்சாரா?
சரி சரி, கண்டனம் தெரிவிக்கிறாரு சார்.
இப்ப ரீசெண்டா ஒரு விஷயம் நடந்தது, கண்டனம் தெரிவிச்சாரா?
சரி, என்ன நடந்தது?
அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பத்தி பேசினாரு, கண்டனம் தெரிவிச்சாரா?
கண்டனம் தெரிவிச்சாரு, கண்டனம் தெரிவிச்சாரு. அமித்ஷாவை
அமித்ஷான்ற பேரை ஃபர்ஸ்ட் குறிப்பிட்டாரா?
நான் என்ன கேட்கிறேன், கண்டனம் தெரிவிச்சது யாரு?
பாஜகவுக்கு எதிர்ப்பா ஸ்ட்ராங்கா நிக்கிறாரா?
நிக்கிறாருன்ற, நிக்கிறாரு. பாஜக எதிரா நிப்பாரு.
ஒரு அறிக்கையை காட்டுங்க சார், ஒரு அறிக்கையை காட்டுங்க சார்.
பாசிச சித்தாந்தத்துக்கு எதிரான அரசியல் களத்துல நிக்கிறாரு விஜய். அதை தான் முதல் மாநாட்டே சொல்றாரு.
எப்படி திமுகவையும் பாஜகவையும் எடுத்து ஒரே தட்டுல வச்சு சாஃப்ட் கார்னர் எடுத்துட்டு போறது
ரெண்டும் ஒரே தட்டு தானே, ரெண்டும் ஒரே கோடு தானே சார். திமுக வேற பாஜக வேறயா?
சார்? ரெண்டும் வேற வேற விஷயத்துல நீங்க குறை சொல்லுங்க சார்.
என்ன என்ன அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்து விரோத இதை வச்சு அரசியல் செய்யறாங்க, இவர் வந்து இஸ்லாமியரை வைத்து அரசியல் செய்யறாரு. இதுல வந்து யாருக்கு பிரயோஜனம் இருக்கு? நான் கேட்கிறேன், இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல பழங்காநத்தத்துல அவ்வளோ பேரை நீங்க கூட விட்டீங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் பாதுகாவலன்னு போறதை தடை செஞ்சீங்க. உங்களோட டிஆர்ஓ, உங்களோட கலெக்டர், உங்களோட போலீஸு தடை செஞ்சீங்க. இதை வச்சு பண்ணிட்டு தேனியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் தங்கம் தமிழை வச்சு பேச வைக்கிறீங்க. இல்லை இல்லை, அங்கெல்லாம் இப்பெல்லாம் நடக்கலாம் கிடையாது, அதெல்லாம் சரிதான் அவங்க செஞ்சது. யார் உங்க இரட்டை வேடம் யார் வெளிப்படுத்துறது? திமுகவின் அயோக்கியத்தனை இரட்டை வேடத்தை யார் வெளிப்படுத்துறது? தங்க தமிழ்ச்செல்வன் வெளிப்படுத்துறாரு. எங்க தலைவரோட கொள்கை அது, என்னோட கொள்கை இதுன்னு
இல்ல எனக்கு ஏதோ ஒரு இடத்துல பிஜேபின்னு கூட விஜய் சொன்ன மாதிரி எனக்கு கேட்கல இது வரைக்கும்.
நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன் சார்.
சொல்லல சார், பிஜேபின்னு கூட சொன்னது இல்லை வரைக்கும்.
அதை தான் நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்க்க பாசிச RSS பாசிச பயங்கரவாத
மோடின்ற பெயரை சொன்னது இல்ல, அமித்ஷா பாசிசன்னு சொல்லியிருக்காரு, RSS கூட சொன்னதில்லை. பிஜேபின்ற வார்த்தையே சொல்றதுக்கு தயங்குறவர், மோடி அப்படின்ற வார்த்தையை சொல்றதுக்கே தயங்குறவர், அமித்ஷான்ற பெயரை உச்சரிக்கிறவர் இதுக்கே தயங்குறவர் எப்படி நிப்பாரு?
அது நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு மும்மொழி கொள்கையை வந்து அந்த இதை திணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா யார் திணிக்கிறா? உக்ரைன் அதிபர் திணிக்கிறா, ரஷ்யா அதிபர் திணிக்கிறா? யார் சார் திணிக்கிறா?
சொல்ல வேண்டியதானே சார், சொல்ல வேண்டியதானே சார், பேரை சொல்ல வேண்டியதா?
யாரை எதிர்க்கிறா? ஏங்க ஊருக்கே தெரியுங்க. கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குங்க?
பயமா சார்? பயமா சார்?
கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு?
சொல்ல சொல்ல வேண்டியதானே சார்?
யாரு பயப்படணும்? ஹெச் ராஜாவை அரெஸ்ட் பண்றதுக்கு திமுக பயப்படணும். திமுக வந்து வெக்கப்படணும், வேதனைப்படணும். நான் கேட்கிறேன், மும்மொழி கொள்கையை வந்து
விஜய்க்கு தைரியம் இருக்கான்னு நான் கேட்டேன்.
விஜய்க்கு தைரியம் இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டு சொல்லி இருக்கிறாரு.
சொல்லலையே, சொல்லலையே, சொல்லலையே.
நீங்க திருப்பி திருப்பி அதை சொல்லலைங்க.
மோடி அப்படின்ற பேரை ஒரு தடவை சொன்னாரா?
எங்க சொல்லியிருக்கிறாரு?
பிஜே சொல்லலையே, சொல்லலையே. அதுக்கு தானே கேட்டேன்.
திமுக சொல்லலன்னு சொல்றேனா?
திமுக இன்னைக்கு
திமுக எதிர்க்கலன்னு சொல்றேனா? திமுக எதிர்க்கல.
காலையில முத கொண்டு சிஎம் ஸ்டாலின் ட்வீட் போட்டிருக்காரு, உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுதான் வேலை அப்படின்ற மாதிரி.
என்ன போட்டிருக்கிறாரு சார்? நீங்க வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை வந்து தமிழகத்துல திணிப்பது யாரு? பிஜே. அதை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன்னு விஜய் சொல்றாரு.
ஏன் ஸ்டாலின் சொல்றாரு? நேத்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்களே, விஜய் நடத்தினார் ஆர்ப்பாட்டம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்.
சார் என்ன ஸ்டாலின் சொல்றது என்ன தெய்வ வாக்கா? ஸ்டாலின் சொல்றது தெய்வ வாக்கா?
விஜய் என்ன நடந்தது? திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி ஆர்ப்பாட்டம் நடந்தது. விஜய் என்ன பண்ணாரு?
விஜய் பண்ணுவாரு சார் அடுத்த மாசம்.
எப்ப பண்ணுவாரு சார்? அடுத்த இஷ்யூக்கு போயிட்டாங்க சார், மறந்து.
யாரு?
அடுத்த இஷ்யூக்கு மறந்து போயிட்டாங்க சார், மறந்து போயிருக்காங்க சார்.
அது உங்களை மாதிரி ஆள் மறந்து போயிருப்பாங்க சார். இன்னும் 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 இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அது வரக்கூடாதுன்னு சொல்லி உண்மையான வலுவான கோரிக்கையை அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ
கொள்கை தலைவர் அம்பேத்கர் இல்ல, அம்பேத்கரை அவமரியாதையா அமித்ஷா அவர்கள் பேசுறதா சொன்னாங்க.
ஆமாம் விமர்சிச்சார்.
ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்களா? போராட்டம் பண்ணீங்களா?
ஆமாம் சார், ஒரு வருஷம் ஆயிருக்கு பார்ட்டி சார்.
எங்க சார் பண்ணீங்க?
கண்டிப்பாக ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக போராட்டம் பண்ணுவாங்க.
எப்ப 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 பண்ணுவாங்க?
மத்திய அரசாங்கத்தை வந்து எதிர்த்து துணிவா பேசிட்டு இருக்காரு விஜய்
எங்க சார் பேசினாரு? ஒரு ஆர்ப்பாட்டத்துல இறங்கி பண்ணலல்ல.
சார். 23ஆம் தேதி வரைக்கும் அவர் வேலையில் இருக்கிறாரு. அடுத்த மாதம் மக்களை சந்திக்க போறாரு.
என்ன வேலை?
இப்போ நான் கொடுத்த ஒப்பந்தம்
இல்ல இன்னும் எத்தனை வருஷம் தான் வேணும் கட்சி என்ன டெவலப் பண்ண?
சார், குதிரைக்கு வந்து 4 மாதம் போகுது சார். திமுக யானை எந்திக்க லேட் ஆகும். விஜய் குதிரை போய் போன இலக்கை அடைஞ்சிருவார் 4 மாசத்துல.
இல்ல 1.5 வருஷத்துல 3 தடவை தான் களத்துக்கே வந்திருக்காரு.
அதான் சொல்றேன்
மாநாட்டுக்கு ஒரு தடவை வந்தாரு, கள்ளக்குறிச்சிக்கு ஒரு தடவை போனாரு.
சரி. வந்ததுக்கே பதறீங்களே, வர விட மாட்டீங்களே. நீங்க வந்து அந்த விமான நிலையத்தை விவசாய நிலத்தை கையகப்படுத்தணும்னு அங்கங்க பேரிகேட் போட்டு மூடுறீங்களே. விஜய் தொண்டர்களை, விஜய் மாணவர்களை, விஜய் படையை பார்த்து பயப்படுறீங்களே, வெளியில வர விட மாட்டீங்களே. இன்னைக்கு செயற்குழுவுக்கு இடம் கொடுக்க விட மாட்டீங்களே, அச்சுறுத்துறீங்களே.
ம் ம் ம்.
ஏன் விஜயை பத்தி யார் யாரெல்லாம் பேசுறார்களோ விஜய் வந்துருவாருன்ற பயத்துல பேசுறவங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுக்குறீங்களே. போலித்தனமாக எங்க லெட்டர் பேடை பட்டு விஜய்க்கு ஆதரவு இல்லைன்னு பயத்துல நடுங்கி வெளியிடுறீங்களே, இதுலயே உங்களோட வீரம் தெரியல. புரியுதா உங்களுக்கு? விஜயை பார்த்து ஏன் பயப்படுறீங்க?
ஒரு ஒரு
மக்கள் களத்துல விஜய் நிக்க போறாரு. ஸ்டாலின் வந்து விஜய்க்கு வாக்களிக்க போறாரா? உதயநிதி வாக்களிக்க போறாரா? பிரச்சாரம் பண்ண போறாங்களா? மக்கள் வாக்களிக்க போறாங்க. மக்கள் விஜய்க்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க. விஜய் ஜெயிக்க போறாரு. நீங்க கம்முன்னு உங்களோட அரசியல், உங்களோட சித்தாந்தத்தை வைங்க. சமூக நீதி பேசுங்க, சமூக நியாயம் பேசுங்க, பாப்போம் உங்க சமூக நீதியை. புல்லட் ஓட்டுறவன் கைய இந்த தமிழ்நாட்டுல வெட்டுறான், என்ன எஃப்ஐஆர் போட்டீங்க? குடிக்கிற தண்ணியில மலத்தை கழிக்கிறான், என்ன கிழிச்சிங்க? கொஞ்சம் சமூக நீதி பேசுறவங்களா நீங்க? இந்த நாட்டுல இன்னும் அம்பேத்கரை புகழ்றீங்க, பெரியார புகழ்றீங்க, அவங்களோட சித்தாந்தமா இது? இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வந்தாங்க சார் இந்த பூமியில. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, நசுக்கப்பட்ட மக்களுக்கு, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நீதி கிடைச்சு இந்த நாட்டுல? அண்ணன் திருமாவளவன் அண்ணன்லாம் வந்து பெரிய தலைவர், சமத்துவ தலைவர், எல்லாரும் நேசிக்கக்கூடிய தலைவர். நீங்க உங்க எம்பி பதவியை துச்சமா தூக்கி போட்டு வந்திருக்கணும்.
நீங்க சொல்றதெல்லாம் இருக்கலாம். ஆனா இதற்கு மக்களோடு களத்தில் இறங்கி நிற்காத ஒரு தலைவர், எல்லா விஷயங்களுக்கும் வெளிப்படையாக கருத்து சொல்லாத தலைவர் ஒரு மாற்றாக இருக்க முடியுமா?
ஏங்க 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 ஒரு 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 தலித் சமுதாய மக்களுக்கு இந்த நாட்டுல சமூகத்துல நீதி கிடைக்கல.
மாற்றாக
இதை செய்யக்கூடிய இடத்துல ஆட்சி அதிகாரத்துல திமுக இருக்கு.
இல்ல, நான் அதை நீங்க சொல்றது புரியுது. அதுக்கு மாற்றாக விஜய் இருக்க முடியுமா?
அதை கேள்வி கேட்க உங்களுக்கு திராணி இல்ல, தைரியம் இல்ல.
அதுதான் சார், அதை கேளுங்க சார், நல்லா கேளுங்க சார், நல்லா கேளுங்க சார், நல்லா நல்லா நானும் கேட்கிறேன், வாங்க கேட்போம்.
நீங்க விஜயை பத்தி பிளேம் பண்ணி விஜய் ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லி பேசிட்டு இருக்கக்கூடிய என்ன அசைன்மெண்ட்ல சொல்றீங்க எனக்கு தெரியல.
இல்ல இல்ல நல்லா நானும் கேட்கிறேன், வாங்க கேட்போம். அதுக்கு மாற்றா விஜய்னு எப்படி சொல்றீங்கன்னு தான் கேட்கிறேன்.
அது தமிழ்நாட்டுல வேற யாரு? அதான் மாற்றம் வேற யாரு? எடப்பாடி பழனிசாமியா
இது வரைக்கும் ஒரு நாள் களத்துல இறங்கி நிக்கல. அரசியலுக்கு வரோம்னு தெரிஞ்சதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி மாணவர்களுக்கு வந்து உதவி பொருட்கள் வழங்குறாரு, உதவிகள் செய்யறாரு.
நிக்க? சரி சரி
அரசியல் ஆதாயத்துக்கு தானே செய்யறாரு.
சரி. அது என்ன சார், நடிகரா இருக்கும் போது 1000 ரூபா 500 ரூபா நோட்டு மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி கண்டிச்சார் இதே விஜய்.
நடிகரா இருந்தப்ப செஞ்சிருக்கணும்ல. ம். ம். கண்டிச்சாரா?
இல்லாட்டி என்ன பண்ணாரு? கெட்டி பிடிச்சாரு அவங்கள.
ம்.
என்ன சார் பண்ணாரு சார்? இந்த நாட்டுல வந்து மத்திய அரசாங்கம் ஏழை எளிய மக்களை பாடுபடுத்துது, கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லி கண்டிச்சாரு. என் சகோதரி அனிதா நீட்னால இறந்திருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ அவங்க வீட்டுல போய் சந்திச்சு ஆறுதல் கொடுத்து நீட் வேணானார். அதே கொள்கையில இன்ன வரைக்கும் இருக்கிறாரு. நீங்க கிளிப்பேன் நீங்களே, வந்தவனை நீட் எடுப்பேன் நீங்களே, என்ன பண்ணீங்க? எல்லா பாலையும் மத்திய அரசுக்கா? நான் கேட்கிறேன் சார், சிலிண்டர் விலைக்கு 100 ரூபா மானியம் கொடுக்குறேன் நீங்க, அதையும் மத்திய அரசை காட்டுறீங்க. பெட்ரோல் டீசல் வரியை குறைச்சி விலையை குறைப்பேன் நீங்க தேர்தல் வாக்குறுதி, அதையும் மத்திய அரசை காட்டுறீங்க. எதெல்லாம் நீங்க காட்டுவீங்க? எதை காட்டி மக்களை ஏமாத்துவீங்க? இதையெல்லாம் நாட்டு மக்களை சந்திக்கும் போது விஜய் நீதியை கேட்பாரு சார். பால் விலையை குறைப்பேன் நீங்க குறைச்சாங்களா? மானியம் கொடுப்பாங்க கொடுத்தாங்களா? முதியோருக்கு பிஞ்சன் உயர்ந்து கொடுப்பேன் கொடுத்தாங்களா? வக்பு சொத்தை மீட்டு கொடுப்பேன்னாரு கொடுத்தாரா? இடஒதுக்கீடை உயர்த்தி தருவேன்னு பண்ணாரா? சமூக நீதியை காப்பேன்னாரு காத்தாரா? சட்ட ஒழுங்க பேணுவேன்னாரு. பொம்பளைய கற்பழிக்கிறாங்க காவல்துறைய, கேவலமல்ல அந்த நாட்டுல. குழந்தைய கற்பழிக்கிறாங்க, ட்ரெயின்ல நடக்குது.
என்ன சார் போகுது தமிழ்நாடு? இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க திராணி இல்லாத திமுக அரசை முகத்திரையை கிழிப்பதற்கு மக்கள் மத்தியில நீதி கேட்பாரு. மக்கள் வந்து இதை ஏத்துக்குவாங்க. இவ்வளோ அயோக்கியம் நடக்குதா? இந்த ஆப்ஷன் இல்லாம தானே இந்த திமுக நம்ம ஓட்டு போடுறோம். விஜய் வந்துட்டாரு, ஒரு வாக்களிப்பாங்க. நாங்க வந்து திமுக செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டுவோம் சார். புரியுதா உங்களுக்கு? அது பண்ணாலே போதும். அவ்வளோ அயோக்கியத்தனம் தமிழ்நாட்டில் நடக்குது.
ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறாத தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி, தேர்தல் களத்துக்கே வராத தமிழக வெற்றி கழகம், இந்த ரெண்டும் கூட்டணி சேர்ந்துட்டதுனால இப்ப என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாடு நாங்கள் தேர்தல் காலத்தில் நிற்கல. எங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியுமா சார்? ஒரே ஒரு விஷயம், பாசிச பாரதிய ஜனதா RSS சித்தாந்தம் தமிழ்நாட்டில் குறுக்கு சந்து வழியாக கூட வந்துடக்கூடாது. புரியுதா? மன்னர் ஆட்சி திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அதில் மாற்றமே இல்லை.
அது விஜயால் அகற்றிட முடியுமா?
அதை தான் நாங்கள் என்னை பேச விட்டுருங்களேன். அதை தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்த உடனே என்ன பண்ணார், என்ன செஞ்சிட்டார் அப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்கல்ல, நீங்கள் திமுக காரவங்களை கேட்கணும். விஜய் வந்த உடனே அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, இந்தியா கூட்டணியில் தமிழ்நாட்டில் வேலைக்கே ஆகலைங்க, ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சரியா இல்லை, அவர் மாற்ற போகிறோம், இந்தியா கூட்டணியில் விஜய் வரணும்னு பேசுகிறார். ஒன்றுமில்லாத விஜய், வெளியில வராத விஜய், பார்ட்டி ஆரம்பிக்காத விஜய், மக்கள் சேவை செய்யாத விஜய். செல்வ பெருந்தகை அண்ணன் கண்ணுக்கு எப்படி தெரியுது தெரியுமா? விஜய் கிட்ட காவி இல்லை, கதிர் சட்டை இருக்கு, காமராஜ் ஆட்சியை கொடுப்பார், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பார் அப்படின்னு செல்வ பெருந்தகை வர. புரியுதா? சமூக நீதிக்கு நீதி கிடைக்கல. விடுதலை சிறுத்தை திருமாவளவன் என்ன சொல்றாரு? ஆட்சியில பங்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஏன் சமூகத்துக்கு மினிஸ்டர் வேணும்? ஏன் சமூகத்துக்கு நல்லது போய் சேரணும்? இந்த நாட்டில் வந்து எந்த மக்களும் வஞ்சிக்கப்படக்கூடாது. கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் அவன் வாழ்வாதாரத்தையும் தரம் உயரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில பங்கு வேணும் இந்த சமுதாயத்துக்கு. எவ்வளோ நாள் தான் நீங்க வச்சுக்குவீங்க? கம்யூனிஸ்ட் என்ன நினைக்கிறாங்க? நாங்க வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளரின் வர்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர்ன்றாங்க. இன்னைக்கு தொழிலாளர்களுக்கு திமுக என்ன நடந்தது, கம்யூனிஸ்ட் என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தோமா இல்லையா? அவங்க என்ன நினைக்கிறாங்க? அவங்களும் வரணும். அப்ப அதான் சொல்றேன், நீங்க தேர்தல் நேரத்துல விஜய் அவர்கள் குதிரை மாதிரி, திமுக யானை மாதிரி படுத்தா எந்திக்க முடியாது. விஜய் குதிரை மாதிரி இருக்கிற குறுகிய காலத்துல காங்கிரஸ், விசிகே, கம்யூனிஸ்ட் போன்ற அதிமுக கூட இன்க்ளூட் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி ஒரு மகா கூட்டணி அமைத்து விஜயின் தலைமையில் கீழ் 2026 தேர்தலை சந்திப்பாங்க.
விஜய் அவர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் அவர்களுக்கு மக்கள் எதிர்பார்க்கறத பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ரியாலிட்டி. இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல அதிமுக திமுகவா இருந்த காலம் போய் இன்னைக்கு விஜயா திமுக வந்துருச்சு. விஜய் பேட்ஸ்மேனா இருக்கிறார், 6 தான் அடிப்பார். திமுக வந்து வெறும் போலராக தான் இருக்கிறாங்க. அதிமுக பார்வையாளராக இருக்கிறாங்க.
இத்தனை வருஷமா எலெக்ஷன்ல என்ன சீமானுக்கு
சீமான் பந்தை வீசி தூக்கி போடுற மாதிரி இருக்கிறாரு. மக்கள் அம்பரா இருக்கிறாங்க. கண்டிப்பாக மக்களை நம்பி களத்துல நிற்கிறாரு. பாஜக அந்த குடிச்சிட்டு போடுற கொக்கோ கோலா காலி டப்பா மாதிரி இருக்கு கிரவுண்ட்ல.
மக்கள் அம்பேர். கண்டிப்பாக விஜய் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. மாற்று அரசியல், மாற்று சக்தி, இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு இது. இறைவனின் வரப்பிரசாதமாக விஜய் வந்திருக்கிறாரு. மக்கள் வாக்களிப்பாங்க.
அதிமுகவோட கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்குன்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்றேன் சார், அதிமுகவோட கூட்டணி போட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா, திமுக தான் வந்து பாஜகவோட பி டீமா தானே செயல்படுது. அதிமுக பாஜகவே மாறிட்டாங்க. அதிமுகவை அழித்ததே பாஜக தானே. நீங்க வந்து கொண்டு போய் உட்கார சொன்னது, அவங்களோட தாரக மந்திரமே கலகங்கள் இல்லாத தமிழகம் தானே. அவங்கள கூடயே வச்சுட்டு அழிச்சாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அவங்க செய்த தவறுனால இன்னைக்கு பயந்து நடுங்கி பார்த்தீங்களா, தேர்தல் கமிஷன் விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நடுங்கி நாலவருமே அந்த செய்த தவறுனால வந்து பார்த்தீங்கன்னா, மத்திய அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்துல சைலண்டா போகக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. அதனால தான் திமுக வந்துச்சு. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான். அந்த அடிப்படையை பார்க்கும்போது கண்டிப்பாக அதிமுக விஜயின் தலைமையின் கீழ் கூட்டணியை ஏத்துட்டு கண்டிப்பா வரணும். வந்தால் தமிழகத்திலே பாசிச
ஓ, அதிமுக விஜய் தலைமையில கூட்டணி ஏத்துக்கிட்டு வரணும்.
கண்டிப்பா வரணும் சார். தமிழ்நாட்டு மக்கள்
எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு கீழே இருக்கணும்.
கண்டிப்பா வரணும். எடப்பாடி பழனிசாமி வரணும், ஓ பன்னீர்செல்வம் வரணும்.
இல்ல இல்ல, நீங்க போறதுன்றது ஒரு நியாயம்.
சரி,
அது ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டுல ரெண்டாவது பெரிய கட்சி தற்போது.
இது சரி. இப்ப கட்சி அழிஞ்சு போச்சே, இப்ப கட்சி இல்லையே.
ரெட்டல் அவங்கள்ட்ட தான் இருக்கு.
ரெட்டைலையை வச்சு இந்த ரெட்டைலைய மக்கள், ரெட்டைலையை வந்து சத்தம் இல்லைன்னு சொல்றாங்களே மக்கள். எல்லா தேர்தலையும் தோத்துருக்கீங்களே, இடைத்தேர்தல், பொது தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், ரெட்டை இலை போச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட்டை இலைக்கு வேல்யூ இல்லாம போன காரணத்தினால என்ன ஆகி போச்சு, இன்னைக்கு விஜயின் தலைமையில் கூட்டணியில அதிமுக வரணும்னு நினைக்கிறோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா பாசிச பாஜகவையும் யாரு
தனியா நின்னா விஜயால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? தனிச்சு நின்னா விஜயால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
என்னன்னு கேட்டீங்கன்னா சார், விஜய் வந்து வரும்போது என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, விஜயகாந்த் மாதிரி மக்களோட கூட்டணின்னு சொன்னா அரசியல் களத்தை எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணபலம், ஆள்பலம், எல்லா பலத்தையும் பாசிசம், மன்னராட்சி இதெல்லாம் வந்து திமுக கையில் வச்சுது. பாஜக களத்திலே கிடையாது வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில். என்னைக்கோ மக்கள் அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அப்போ இதையெல்லாம் உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஆட்சியில் பங்கு. அப்போ என்ன அர்த்தம் இதில்? மெகா கூட்டணி அமைக்கணும். இந்த மெகா கூட்டணி விஜயின் தலைமையிலுக்குள் அமைக்கிற கூட்டணி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே கரப்ஷன் இருக்குது சார், திமுக மேலே கரப்ஷன் இருக்குது, பாஜக மேலே கரப்ஷன் இருக்குது. அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்திருக்கிறாரு, இவர் மக்களுக்கு நல்லது செய்வார், ஒரு மாற்று மக்கள் தேவைப்படுது இந்த காலத்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும். இவர் வந்தால் சரியா இருக்கும் அப்படின்ற தமிழ்நாட்டோட மண்வளம், தமிழ்நாட்டோட மொழி இதெல்லாம் காக்கப்படும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால விஜய் வந்தால் கண்டிப்பாக வாக்களிப்பாங்க.
அடுத்தடுத்த கட்டமா நிறைய கட்சிகள்லாம் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வருவாங்க சார். கண்டிப்பாக நிறைய கட்சிகள் வருவாங்க. பழைய கட்சியில இருந்து பிரபலங்கள் வருவாங்க. தாவாக்கா இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பொறுப்பில் பெரிய பெரிய அதிமுக சார்ந்தவர்கள், பெரிய பெரிய திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம் உள்ளே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இன்னும் குறுகிய காலம் இருக்குது. அதுக்கான செய்திகளும் வெளிவர காத்திருக்கின்றது. அதனால் டெய்லி டெய்லி பார்க்குறோம். விஜய் வந்து வெறும் அப்டேட் தான், 6 தான் அடிச்சுட்டே இருக்கிறாரு. தாவாக்காவின் வளர்ச்சி அபார வளர்ச்சியாக மாறிட்டுருக்கு. புதுசாக போடக்கூடிய வாக்காளர்கள், கடந்த முறை போட்ட வாக்காளர்கள், குறிப்பாக பெண்கள், அம்மா இறந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டு பெண்கள் வந்து தாயில்லாத அனாதையாக களத்தில் விடப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி பாதுகாப்பே இல்லை. அவ்வளோ சட்ட ஒழுங்கா பியூட்டிஃபுல்லாக வச்சுருந்தாங்க ஜெயலலிதா அம்மா. அந்த விஷயத்தையெல்லாம் வந்து திமுக செய்யலை, நம்ம ஏமாந்துட்டோம் இந்த 4 வருஷமாக. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வாக்களிப்போம் என்ற தமிழ்நாட்டு மக்கள் அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.